குழந்தைகள் வாருங்கள் பறவை கப்பல் பாருங்கள் விட்டு சிறகை விரித்தபடி விண்ணில் பறக்குது பாருங்கள் பட்டு குழந்தைகள் வாருங்கள் பறவை கப்பல் பாருங்கள் விட்டு சிறகை விரித்தபடி விண்ணில் பறக்குது பாருங்கள் உலகை சுற்றி வந்திடுமே உயர உயர பறந்திடுமே எல்லை இல்லாத பயனை எவர்க்கும் தந்து விளங்கிடுமே எல்லை இல்லாத நற்பயனை எவர்க்கும் தந்து விளங்கிடுமே விண்வெளி ஆய்வு செய்திடவே விண்ணில் சீறி பாய்ந்திடுமே மண்ணில் உள்ள வளத்தை எல்லாம் உண்மையாக சொல்லிடுமே உள்ள வளத்தை எல்லாம் உண்மையாக சொல்லிடுமே தகவல் தொடர்பில் தன்னிச்சையாக இயங்கிடுமே வெப்ப நிலையாவும் தக்க நேரத்தில் சொல்லிடுமே தப்ப வெப்ப நிலையாவும் தக்க நேரத்தில் சொல்லிடுமே அருகில் சுற்றும் குள்களையும் அளவாய் நிரல் படம் எடுத்திடுமே உருவில் சிறிய இடங்களையும் ஒவ்வொன்றாக காட்டிடுமே சிறிய இடங்களையும் ஒவ்வொன்றாக காட்டிடுமே கனிம வளமும் கடல் வளமும் கணக்காய் குறித்து காட்டிடுமே மனித உயிரை காப்பதற்கே புயல் மழை வருவதை உணர்த்திடுமே மனித உயிரை காப்பதற்கு புயல் மழை வருவதை உணர்த்திடுமே இதுவரை சொன்னது எதை என்று இன்னும் கூட தெரியலையா அதுதான் உழவரும் செயற்கை கோல் அறிந்தே மகிழ்ச்சி கொள்வோமே இதுவரை சொன்னது எதை என்று இன்னும் கூட தெரியலையா அதுதான் உலவரும் செயற்கை கோள் அறிந்தே மகிழ்ச்சி கொள்வோமே அறிந்தே மகிழ்ச்சி கொள்வோமே